எளிய மூலிகைகளின் பயன்கள். தூதுவளை மருத்துவ பயன்கள்: பசியை உண்டாக்கும், வாயுவை குறைக்கும், காது மந்தம் போக்கும், ஆஸ்துமாவை தணிக்கும், அறிவு வளர்ச்சியை பெருக்கும், உடலுக்கு வலிமையூட்டும், இளமை உண்டாகும், தாது நட்டத்தை நீக்கும். தூதுவளை இலை சளியை விரட்டும்னு தெரியும், ஆண்மை குறைபாடு மற்றும் விஷத்தையும் குறைக்கும் என்று தெரியுமா? தூதுவளை இலைகளை வைத்து ரசம் அல்லது சூப் செய்து தொடர்ந்து மூன்று நாட்கள் எடுத்துக் கொண்டால் சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் மூக்கடைப்பு போன்றவற்றை நீக்கி உடலை வலிமை அடையச் செய்யும். நரம்பு தளர்ச்சி பாதிப்புக்கு உள்ளான ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்கும். ஆகையால் அவர்கள் இல்லற வாழ்க்கையில் பல சிக்கல்கள் நிறைந்து காணப்படும். அப்படியானவர்கள் தூதுவளை இலையை அவர்கள் டயட்டில் மூலம் உடல் வலுவடைந்து நரம்பு தொடர்பான பிரச்சனையை சரி செய்து ஆண்மை குறைபாட்டை நீக்கும்.
ஏய், அமெரிக்கால இருந்து மருந்து வருது, லண்டன்ல இருந்து மருந்து வருது, ஜப்பான்ல இருந்து மாத்திரை வருது சொல்லுவீங்களா?
நுரையீரல் கவசம் தூதுவளை. தூதுவளை இலைகள் பதினைந்து எடுத்து அத்துடன் கொத்தமல்லி, கருவேப்பிலை, உளுந்து, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு சேர்த்து நெய்யில் வதக்கி துவையல் செய்து தினம் காலை மாலை இரண்டு ஸ்பூன் சிறிது நெய் சேர்த்து இரண்டு பிடி சாதத்துடன் பிசைந்து சாப்பிட்டு வர நுரையீரலுக்கு கவசம் போல் பாதுகாப்பு கிடைக்கும்.